ஐயோ, இந்த மழை ஒரு வாரமாக மழை பெஞ்சிக்கிட்டு நச்ச நச்சன்னு துணி மடிச்சே சரியாக போகுது நமக்கு. அது வீட்டுக்குள்ளே போட்டு காய மாட்டேங்குது.
ஆமா.
சரி பிரதிபா, உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன்.
சொல்லுங்க அத்த.
எனக்கு வந்து ஒரு வருஷமாக வேறு உடம்பு சரியில்லாமல் போனதில் ஞாபக சக்தி இல்லாமல் போயிட்டா. உங்கள் வீட்டில் எவ்வளோ நகை போட்டாங்க உனக்கு?
அதுவா 200 பவுன் போட்டாங்க அத்த.
200 பவுனா?
ஆமா அத்த.
உனக்கா?
ஆமா.
உனக்கு மட்டுமா தம்பிக்கு சேர்த்தா?
அவருக்கு சேர்த்து அவருக்கு 50 பவுனு, எனக்கு 200 பவுனு. ஆக மொத்தம் 250 பவுன் போட்டாங்க அத்த எங்க வீட்ல.
250 பவுனா போட்டாங்க. எனக்கு தெரியலையே, மறந்து போயிட்டேன்.
ஆமா அத்த.
சரி சரி, அப்புறம்?
அது இல்லாம நம்ம வீட்ல ஒரு பெரிய கார் ஒன்று ஓடுதுல்ல, அது எங்க வீட்ல வாங்கி கொடுத்த காரு தான்.
ஆ. ஆமாம். ஐயய்ய, அதுவும் தெரியலையே. நான் இவன் லோன் போட்டு வாங்கினான்னுடா நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். உங்கள் வீட்டில் வாங்கினதா?
இல் ஆ ஆமா அத்த, எங்க வீட்ல வாங்கி கொடுத்ததான்.
சரி சரி, அப்புறம் என்ன செஞ்சாங்க?
அப்புறம் மாமா ஒரு மோதிரம் ஒன்று போட்டிருக்காருல்ல, அது எங்க வீட்ல மாமா பர்த்டேக்கு போன பர்த்டேக்கு கிஃப்டா கொடுத்தாங்க எங்க வீட்ல.
ஆமாம். நிஜமாவா?
ஆமா அத்த.
மாமாவுக்கு உங்கள் வீட்டில் கிஃப்டாக கொடுத்தாங்க?
ஆமா, போன பர்த்டே வந்துச்சுல மாமாவுக்கு, அப்ப எங்க அப்பா கிஃப்டா கொடுத்தாரு மாமாவுக்கு.
ஆமாம். ஐயய்ய, அது தெரியாமல் போயிட்டு. அப்புறம் பாத்திரம் பண்டம்?
அதெல்லாம் நிறைய வாங்கி கொடுத்தாங்க அத்த. ஏன் இதெல்லாம் உங்களுக்கு எதுவுமே தெரியாதா?
ஞாபகமே இல்லை பிரதீபா, ஒன்றுமே.
அப்படியா?
ஆ.
அதெல்லாம் எங்க வீட்ல நிறைய வாங்கி கொடுத்தாங்க.
என்ன ரீலு ஓட்டுறடி, எனக்கு ஞாபகம் நேற்றே வந்துட்டு. உன்னை எப்படி உன்னை பிடிக்கிறதுன்னு பார்த்தேன். ரீலாக ஓட்டுற ரீலு எத்தனை பவுன் போட்டாங்க? 200 பவுனா? எங்கே எடுத்தா பார்க்குறேன்.
அதுக்கு மேல என்ன பேசுறது?